Singam Puli ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த பேரை நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா இவர் சன் டிவியில் ஒளிபரப்பாகிற top cook dupe cook ல சூப்பராக கலக்கிட்டு வராரு. இவர் சினிமா துறையில வந்து இயக்குனராக அறிமுகமாக்கி பல துறைகளில் வேலை செஞ்சு இப்போ குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவரோட காமெடியும் கவுண்டர்ஸும் அல்டிமேட் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் ரீசெண்ட் டைம்ஸ்ல maharaja படத்துல ஒரு வில்லனிஷ் ரோலை பண்ணியிருந்தாரு. பயங்கரம் பயங்கரம்பா அப்படின்னு அவருக்கு ஃபேன்ஸ் அதிகமாயிட்டே தான் இருக்காங்க. இவரை எல்லாரும் சிங்கம் புலின்னு கூப்பிடுறாங்கல்ல, இந்த பேருக்கான காரணம் என்ன? ஒருவேளை ஒரு படத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த பேர் வந்துச்சா, இந்த பேருக்கான காரணம் என்ன அப்படிங்கறத அவரே சொல்லியிருக்காரு. என்னோட பெயர் சிங்கம் புலி அண்ணாவி, அது என்னோட குலதெய்வ பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோட அப்பா பெயர் தட்சிணாமூர்த்தி, அதனால என்ன எல்லாரும் டிஎஸ்பி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. சில பேர் என்ன சிங்கம் புலின்னு கூப்பிடுவாங்க, சில பேர் என்ன எஸ்பி அப்படின்னு கூப்பிடுவாங்க. கல்லூரி படிக்கும்போது என்னை எல்லாரும் அண்ணாவி அப்படின்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு அவரோட பேரோட விளக்கத்தையும் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இவரோட மனைவி வந்து இராணுவத்துல இருக்காங்களாம். இவருக்காக பல விஷயங்களை அவங்களும் தியாகம் பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம திருமணமான புதுசுல இவருக்கு பட வாய்ப்பு கிடைக்காம நிறைய கஷ்டப்படும் போது அவங்க நான் பாத்துக்கிறேன், நீங்க தைரியமா எல்லாத்துலயும் களமிறங்குங்க அப்படின்னு சொல்லி உறுதுணையா இருந்திருக்காங்க. இப்படி ஒரு மனைவி அமைய நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க அப்படின்னு அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி இவரோட பேரோட விளக்கத்தை தெரிஞ்சு யாருக்கெல்லாம் வந்து ஒரு புதுமையா இருந்துச்சு அப்படின்னு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி இன்னும் யாரோட பேரோட விளக்கமெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இன்னும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா அந்த நியூஸோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.